இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க மாநாட்டு திடலில். நாளைக்கு பிரம்மாண்டமாக தளபதி முன்னிலையில் மாநாடு நடக்க போகுது. ஏன்னா பல பேர் இந்த கூட்டத்தில் கலந்துக்க முடியாது. அவ்வளோ கூட்டம், எவ்வளோ கூட்டமும் நமக்கு சொல்ல முடியாது. எத்தனை லட்சம் பேர் கலந்துக்க தெரியாது. அந்த கூட்டத்தில் நம்ம வந்து என்ஜாய் பண்ண முடியாதுங்கிறதுக்காக முன்கூட்டியே இந்த தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாக குடும்பத்தோட பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு வந்து இந்த மாநாட்டத்தில் பார்த்துட்டு போகிறாங்க. அது மாதிரி பேட்டியும் கொடுக்குறாங்க. இந்த அவ்வளோ ஹாப்பியாக பேட்டி கொடுக்கும்போது மக்கள் வந்து தளபதி விஜயை ஏற்றுக்கிட்டாங்க, தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க, முதலமைச்சர் அவர் தான் அப்படிங்கிற ஒரு கன்ஃபார்ம் முடிவாயிடுச்சு. இந்த பேட்டியை பல கட்சிகள் பார்த்துருப்பாங்க, கடுப்பாக இருக்கும். ரெண்டு வந்து கட்சி அமைச்சு ரெண்டு வருஷத்துல இவ்வளோ பெரிய மக்கள்கிட்ட இடம் பிடிச்சிட்டாங்க. சத்தியமாக யாருமே நினச்சிக்க மாட்டாங்க. இந்த கூட்டமெல்லாம் தளபதி ஒருவருக்கு மட்டும்தான். ஏன்னா யாருக்குமே இந்த இப்படி ஒரு மாநாட்டில் முன்கூட்டியே குடும்ப குடும்பமாக வந்து இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி போகிற எந்த ஒரு மாநாட்டில் நான் பார்த்ததில்ல. இதுதான் ஃபஸ்ட் டைம் தளபதி விஜய்க்காக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து தளபதி விஜய் தான் முதலமைச்சர் மக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை முதலமைச்சராக ஏற்றுக்கிட்டாங்க. கண்டிப்பாக ஓட்டு போட தயாராகிட்டாங்க. மாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெல்வோம்.